அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தை மாதம் அப்படின்னாவே எல்லோருக்குமே மகிழ்ச்சியான ஒரு வாரம் தாங்க. இந்த தை மாதத்துல நமக்கு நிறைய நன்மைகளும் மகிழ்ச்சிகளும் பண்டிகைகளும் சந்தோஷங்களும் நிறைஞ்சிருக்கு. அப்படிப்பட்ட தை மாதத்துல இந்த வாரத்திற்கான விருச்சக ராசி நேயர்களுக்கான ராசி பலன் என்ன அப்படின்றத தான் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அடுத்து என்ன நடக்க போகுதா அப்படின்னு தெரிஞ்சா ஓரளவு முன்னெச்சரிக்கையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுங்க. அந்த வகையில இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகுது, அவங்க உஷாரா இருக்கணுமா இல்ல நன்மை தான் கிடைக்க போகுதா அப்படின்றத பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விருச்சக ராசிக்காரர்கள் பொதுவாகவே எளிதா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு கோபம் ரொம்பவே அதிகமா வருங்க. எத்தனை தோல்வி வந்தாலும் அவ விடாமுயற்சியோட செஞ்சு முடிக்கக்கூடிய திறன் இவங்க கிட்ட இருக்கு. அவர்கள் சேமிப்புக்கு கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்றது ரொம்பவே அவசியமான ஒரு பண்பாகவும் பார்க்கப்படுது. செவ்வாய் கிரகத்தால ஆதிக்கம் செலுத்தும் விருச்சக ராசியில பிறந்த நீங்க எத்தனை சிரமங்களை எதிர்கொண்டாலும் உங்களை நீங்களே ஆறுதல் படுத்திக்கிட்டு மறுபடியும் வெற்றியை நோக்கி பயணிப்பீங்க. நீங்க எந்த ஒரு செயலையுமே ரொம்பவும் பிடிவாதமா செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு ஆளா இருக்கக்கூடியவங்க தாங்க இந்த விருச்சக ராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த வாரம் அப்படின்றது ஓரளவு கலவையான பலனாதான் இருக்க போகுது. உங்களுக்கு கிடைத்த நண்பர்களால வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. விட்டு போன வரன்கள் மறுபடியும் வந்து சேரும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உத்தியோகம் சம்பந்தமா எடுத்த புது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாரமா இருக்க போகுதுங்க. உற்சாகம் பொங்கும் மகிழ்ச்சியான வாரம் இந்த வாரம். ராசியின் அதிபதி செவ்வாய்க்கு அஷ்டமாதிபதி புதன் பார்வை இருக்கு. அர்த்தாஷ்டமதி சனியின் தாக்கம் குறையறதால உங்க செயல்ல ஆற்றலும் வேகமும் கூடும். குடும்பத்துல அமைதியும் நிம்மதியும் ஏற்படும். பொருளாதாரம் உயர வாய்ப்பிருக்கு. கடனானது படிப்படியா குறையும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் உயருங்க. ஆரோக்கியம், தொழில், கல்வி, உத்தியோகம் போன்றவற்றில் நிலவிய தடை பிரச்சனைகள் எல்லாமே சீராகும். சிலருக்கு அசையா சொத்து கிடைக்க வாய்ப்பிருக்கு. பிள்ளைகளின் திருமணம், கல்வி போன்ற சுப விரய செலவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணையால நல்ல மாற்றமும் ஏற்றமும் உண்டாகும். எதிரிகளின் பலம் குறைந்து உங்களுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. புதிய தொழில் கூட்டாளிகள் கிடைப்பாங்க. இழுபறியா இருந்த வழக்குகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும். காதல் திருமணத்திற்கு பெற்றோர்களோட சம்மதம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
பிரிந்த தம்பதிகள் அல்லது பிரிவை நோக்கி சென்று கொண்டிருந்தவர்கள் மறுபடியும் சேர்ந்து வாழ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்கு மக்கள் ஆதரவால நிலையான அதிர்ஷ்டம் உருவாகும். பிள்ளைகளால ஏற்பட்ட அசௌகரியம் குறைய வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு தாய்வழி சீதனம் கிடைக்கும். நீங்க வராகி அம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கான எல்லாவித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த வாரம் புது நண்பர்களோடும் புது உறவுகளோடும் பழகுறப்போ கொஞ்சம் கவனமா செயல்பட வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. புது மனிதர்களிடம் உங்களுடைய சொந்த கதைகளையும் விஷயங்களை எல்லாமே அப்படியே சொல்லி ஒப்பிக்காதீங்க. ஒளிவு மறைவு உங்களுக்கு தேவைப்படுது. எல்லாத்தையும் அப்படியே சொல்றதால உங்க முன்னாடி ஒரு மாதிரியும் பின்னாடி ஒரு மாதிரியும் அவங்க பேச வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யற இடத்துல யாராவது புதுசா வேலைக்கு சேர்ந்தாலோ அல்லது முதலாளிகள் நெருங்கி பழகுனாலோ நீங்க கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து ஒதுங்கியே இருங்க. அளவோடு பழக்கம் போதுங்க. அப்போதான் உங்களுக்கு ஆபத்து இருக்காது. குறிப்பா எதிர்பாலின நட்போடு கவனமா பழக வேண்டியது அவசியம். வேலை தொழில் எல்லாமே சீரா நல்லபடி நடக்கும். பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஆரோக்கியத்திலையும் நல்ல மேம்பாடானது காணப்படுது. பிள்ளைகளால மன மகிழ்ச்சியானது உண்டாகும். தினமும் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. நல்லது கெட்டதை உங்களுக்கு அந்த துர்க்கை அம்மன் எடுத்து கொடுப்பாங்க. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுக்கிர நிலை மாற்றத்தால விருச்சக ராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் உறவுகள் மூலம் மகிழ்ச்சியானது உண்டாகும். பொருளாதாரத்துல வளர்ச்சி மற்றும் முன்னேற்றம் உண்டாகலாம். புதிய வகை வருமான ஆதாரங்கள் ஏற்படும். போட்டித் தேர்வுகள்ல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. உங்களுடைய இலக்குகள் மற்றும் லட்சியங்கள் நிறைவேறும் காலமா இந்த காலம் உங்களுக்கு அமையறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. எளிமையான குணநலம் பழக்க வழக்கம் காரணமா மற்றவர்களால மதிக்கப்படும் தன்மை கொண்ட விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் நீங்க நீண்ட நாட்களா எதிர்பார்த்த நல்ல காரியங்களானது கைகூடுறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப பொருளாதார நிலை உயர்ந்து இல்லத்தரசிகள் கடன்களை திருப்பி செலுத்தி நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. வீட்டுக்கு தேவையான புது புது பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தொழில் துறையினர் மற்றும் வியாபாரிகள் இந்த வாரம் நல்ல மாற்றங்களை செஞ்சு முன்னேற்ற பாதையில போவீங்க. உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்துல சந்தித்த சவால்கள் விலகி எதிர்பார்த்த ஆதாயம் பெறுவீங்க. ரியல் எஸ்டேட் துறையினர் விளம்பரங்களை மேற்கொண்டு தொழிலை பெருக்குவீங்க. ஷேர் மார்க்கெட் பிரிவினர் கட்டிட பொருட்கள் தயாரிப்பு நிறுவனங்கள்ல பங்குகள் மூலியமா லாபம் அடைய வாய்ப்பிருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் பொறுப்புகளை உணர்ந்து கல்வி கேட்க ரொம்பவே தேவையான ஆலோசனைகளை பெறுவீங்க.
இருமல், காய்ச்சல், கை கால் வலி ஏற்பட்டு மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு அது எல்லாமே சரியாக வாய்ப்பிருக்கு. இரவு அதிக நேரம் கண் விழிச்சு நீங்க படிக்கிறதையோ இல்லை வேலை செய்யறதையோ தவிர்க்கிறது நல்லது. இந்த வாரம் முக்கிய விஷயங்களுக்காக பயணம் போகிறப்போ சிவப்பு நிற ஆடையை தவிர்க்கிறதும் ஆதரவற்ற முதியவர்களுக்கு பொருளுதவி செய்யறதுமே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லலாம். விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த வாரம் ரொம்பவே சிறப்பான வாரமா அமைய போகுது. உங்களுக்கு சில காலங்களா தடைபட்டு வந்த வேலைகள் எல்லாமே நிறைவடையும். நீதிமன்ற வழக்குகள்ல சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பிருக்கு. பணியிடத்துல புதிய பதவி உயர்வும் கிடைக்கும். ஒவ்வொரு துறையிலையும் உங்களுடைய முயற்சி பெற்று நல்ல பலன்கள் கிடைக்கலாம். இந்த வாரத்துல சுறுசுறுப்பு மற்றும் உற்சாகத்தோட காணப்படுவீங்க. கூடுதல் வருமானத்திற்கு முயற்சிகள்ல ஈடுபடுறதுக்கு இந்த வாரம் நல்ல வாரமா இருக்க போகுது. ஆன்மீக பணிகள்ல ஆர்வத்தோட ஈடுபடுவீங்க. சிலருக்கு புனித யாத்திரை செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. காதல் உறவுகள்ல இணக்கமான சூழ்நிலையானது இருக்கும். கடினமான நேரத்துல துணையோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பணவரவானது கொஞ்சம் சுமாராதான் இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ள இருக்கலாம். கணவன் மனைவி இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் நேர்த்தி கடன்களை செலுத்துறதுக்கான வாய்ப்புகளும் உண்டாகும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனை உங்களுக்கு நன்மை தரதா இருக்க போகுது. அலுவலகத்துல உங்கள் பொறுப்புகளை சிரத்தையோடையும் ஆர்வத்தோடையும் செஞ்சு நிர்வாகிகளுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. சில சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். வியாபாரத்துல சக வியாபாரிகள் பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க அப்படின்னாலுமே பொறுமையா கடைபிடியுங்க. நீங்க பொறுமையா அந்த விஷயத்த ஆராய்ந்து அதுல இருக்கக்கூடிய தீமைகளையும் நன்மைகளையும் பிரிச்சு வேறுபாடு உணர்ந்து அதுக்கப்புறம் நீங்க அந்த பிரச்சனையை சமாளிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகள் பொறுமையோட இருக்க வேண்டிய வாரமா இந்த வாரம் இருக்க போகுது. அலுவலகத்திற்கு செல்லும் பெண்மணிகள் தங்கள் பணிகள்ல கவனமா இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுதுங்க. இந்த வாரம் லாபஸ்தானம் பலம் பெறதால எந்த காரியத்தை செஞ்சாலுமே லாபமானது ஏற்படும். பணவரத்து அதிகரிக்கும். உடல் சோர்வு நீங்கும். வீண் பிரச்சனைகள் அகலும். நண்பர்கள் உறவினர்களோட மன வருத்தம் நீங்கி சுப உறவு உண்டாகலாம். பயணங்கள் செல்ல நேரிடும். கூட்டு தொழில் அல்லது வியாபாரம் செய்யறவங்க கவனமா இருக்கிறது நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் உண்டாகும். வேலை பழு கூடும். குடும்பத்துல அடுத்தவர்களால ஏதேனும் குழப்பம் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் அனுசரிச்சு போறது நல்லது. பெண்களுக்கு நீங்க பேசுறப்போ கொஞ்சம் கவனமா பேசுறது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சேமிப்புகள்ல கவனம் செலுத்துவீங்க. அரசியல்வாதிகள் உங்கள் பொறுமையான பணிகள்னால உங்களுடைய தலைமையின் பாராட்ட பெறுவீங்க. அவர்களின் தனிப்பட்ட அபிப்பிராயத்தை பெற்று மகிழ்வீங்க.
மாணவர்களுக்கு கல்வியில கவனம் செலுத்துறது நல்லது. பெரியோர் ஆசிரியர் சொல்படி நடந்தீங்கன்னா வெற்றிக்கு உதவும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் குடும்பத்துல மகிழ்ச்சியான நிலை காணப்படும். மன வருத்தத்துடன் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போனவங்க மறுபடியும் வந்து சேருவாங்க. கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமானது நீடிக்கும். பிள்ளைகளுக்கு தேவையான ஆடை ஆபரணங்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் எடுத்த காரியத்துல சாதகமான போக்கு காணப்படும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ள நேரிடலாம். வெளியூர் பயணம் செல்ல வேண்டிய தேவைகள் இருக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மறுபடியும் வந்து சேருவாங்க. எடுத்த வேலையை நன்றாக முடிக்க பாடுபடுவீங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் விருப்பங்கள் கைகூடும் வாரமா இருக்க போகுது. மரியாதையும் அந்தஸ்தும் அதிகரிக்கும். பயன் தரும் காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. எதிர்பாராமல் நடக்கும் சம்பவங்கள் மூலம் நன்மை உண்டாகும். மனக்குழப்பம் நீங்கி தெளிவு பெறுவீங்க. ஆக மொத்தம் விருச்சக ராசிக்காரர்கள் முருகனை வணங்கி வரீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து தீர்வு பெறலாம். பொருள் சேர்க்கை ஏற்படும். மன அமைதியானது கிடைக்கும். இந்த வாரத்திற்கான விருச்சிக ராசி நேயர்களுக்கான பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.